நம்ம ஒரு திருச்சியில் ஸ்ரீரங்கம் அண்டு திருவானைக்கோவில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட்டில் தாங்க பானிபூரி அண்டு சூப்பரான பிளேஸ் வந்து நம்ம திருச்சியில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பானிபூரி வெரி வெரி நைஸுங்க. செம்ம பிளேஸில் இங்கே கிடைக்குதுங்க. பார்த்தீங்கன்னா திருவானைக்கோவில் தாங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுதாங்க பஸ் ஸ்டாப் நியர் வந்து பார்த்திங்கன்னா திருவானைக்கோவில். அந்த கோவில் இறக்க கூட நீங்கள் இறங்க வேணாம், அதுலேருந்து பக்கத்துலேயே இருக்குது இந்த கடைகள்லாம். பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பர்கரு எல்லாமே இங்கே கிடைக்குங்க. இந்த மாதிரி கடைகளில் அவ்வளோ சூப்பரான பர்கர் எல்லாமே இங்கே கிடைக்குதுங்க. செம்ம டேஸ்டியான ஃபுட்டுங்க. பக்கத்துலேயே சூப்பரான ஒரு கண்ணப்பா ஹோட்டல் கூட பக்கத்தில் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் கடையிலையும் அவ்வளோ டேஸ்டியான ஃபுட்டு இங்கே தான் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம். நாங்களும் போய் பர்கர் வாங்கி சாப்பிட்டோங்க. எப்படி இருக்குது அப்படின்னு செம வேறு லெவலில் இருக்குங்க. சூப்பருங்க. திருவானைக்காவல் வந்தீங்கன்னா அண்ட் பஸ் ஸ்டாண்டு நியர் தான். சூப்பராக வந்து பர்கரு எல்லாமே சாப்பிட்டு பாருங்கள். செம்ம வேறு லெவலில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, thank you, bye. அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே நகர்ந்து வந்தவங்க வந்தால் இங்கே ஒரு டீ ஷாப் இருந்துச்சு. சரி சூப்பராக இருக்கா, எப்படி இருக்குது பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வந்து இங்கே டீ சாப்பிட்டோம். அப்படியே இங்கே ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு டீ சாப்பிடுவோம், எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு போனால் அங்கே அவ்வளோ அருமையான காஃபிங்க. செம்மையாக வடை, காஃபி, பஜ்ஜி எல்லாம் செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. அப்படியே சரி அப்படின்னு சொல்லி பக்கத்துலேயே இருக்கவும் அதையும் சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. அது சூப்பராக பார்த்தீங்கன்னா இது ஸ்ரீரங்கங்க. திருவானைக்காவல்லேருந்து கொஞ்சம் தூரம் தாங்க, நடக்கிற தூரத்துலேயே இருக்குது இந்த டீ ஷாப்பு. சரி ஓகே, அப்படியே சாப்பிட்டோம். சூப்பராக ஸ்நாக்ஸும் சாப்பிட்டாச்சு. அருமையாக இருக்குது. இந்த பிளேஸ்க்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேக்கரியில் ஒரு ஐட்டம்ஸ் வாங்கிட்டு பக்கத்துலேயே டீ காஃபி செம வடை பஜ்ஜி எல்லாமே ருசியாக இருக்குது. நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்கள். Okay friends, bye friends.